தமிழக காவல்துறையால் ஏன் முடியல? அடுத்தடுத்து செக் வைத்த ஆளுநர் மொத்தமும் போச்சா? ஆளுநர் RNRavi திமுக இடையேயான மோதல் அடிக்கடி நிகழ்ந்து வரும் நிலையில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை வெளிக்கொண்டு வர அவர் எப்போதும் தவறியதில்லை. அந்த வகையில் போதை மேட்டரை கையில் எடுத்து போலீஸ் மந்திரியான முதல்வர் ஸ்டாலினுக்கே சவால் விடுத்துள்ளார். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்றியுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் தனியார் அமைப்பு சார்பில் போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் தமிழக ஆளுநர் RNRavi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், அதிகரித்து வரும் போதை பயன்பாடு பழக்க வழக்கத்தால் பல குடும்பங்கள் சீரழிவதை நேரில் பார்க்கிறேன். இந்த சமூகம் சீரழிவை சந்தித்து வருகிறது. இதற்கான எடுத்துக்காட்டுகள் நம் கண்முன்னே நிறைய உள்ளன. போதைப் பொருள் புழக்கத்தால் நாம் அனைவருமே மிகப்பெரிய சிரமங்களை சந்தித்து வருகிறோம். தற்போது உள்ள காலகட்டத்தில் போதைப் பொருட்கள் நிறைய வடிவங்களில் சந்தையில் ஊடுருவியுள்ளது. Opium, heroin, hashish, methamphetamine, meth போன்ற கெமிக்கல் வடிவங்களிலும் சிந்தட்டிக் வகைகளிலும் போதைப் பொருட்கள் புழக்கத்தில் உள்ளன. இதனால் பெரிதும் பாதிக்கப்படுவது பள்ளி கல்லூரி மாணவர்கள்தான். மாணவர்களை தொடர்ந்து தற்போது போதை பழக்கம் மெல்ல மெல்ல மாணவிகளையும் சீரழித்து வருகிறது. மாணவர்கள் விளையாட்டாக ஆரம்பிக்கும் போதை பழக்கம் மிக குறுகிய காலத்திலேயே அவர்களின் வாழ்வை போதை பழக்கத்திற்கு அடிமையாக்குகிறது. போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் தங்களின் சுயத்தை இழந்து சிறு சிறு திருட்டுக்களில் ஈடுபடுவதில் ஆரம்பித்து பெரிய பெரிய குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுகின்றனர். இதனால் இளம் தலைமுறை எதிர்காலம் முற்றிலும் பாதிக்கப்படுகிறது. கெமிக்கல் சிந்தட்டிக் போதைப் பொருள் ஒரு பக்கம் என்றால் தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளது. இந்த கஞ்சா புழக்கத்தை முற்றிலுமாக தமிழகத்திலிருந்து ஒழிக்க வேண்டும். மத்திய புலனாய்வு அமைப்புகள் நூற்றுக்கணக்கான டன் அளவில் கெமிக்கல் மற்றும் சிந்தட்டிக் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்கின்றனர். நான் பொறுப்பேற்றது முதல் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் என காவல்துறையினரிடம் கேட்டுக்கொண்டேன். கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் அதிக அளவில் கஞ்சா புழக்கம் அதிகரித்திருக்கிறது. மத்திய புலனாய்வு அமைப்புகள் சிந்தட்டிக் மற்றும் கெமிக்கல் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்வது போல tamilnadu அரசு ஏன் கஞ்சாவை பறிமுதல் செய்வதில்லை? இதற்கான காரணம்தான் என்ன? போதைப் பொருட்கள் புழக்கமானது தேவை மற்றும் சப்ளையின் அடிப்படையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆகவே இங்கு போதைப் பொருட்களின் தேவை உருவாவதை முதலில் குறைக்க வேண்டும். சர்வதேச அளவிலான கடத்தல் கும்பல்கள் போதைப் பொருட்களை சப்ளை செய்வதன் மூலம் பில்லியன் கணக்கில் பணம் சம்பாதிக்கின்றனர். போதைப் பொருள் சப்ளை செய்து சம்பாதிக்கும் பணத்தின் மூலமாக தீவிரவாதத்தை வளர்க்கின்றனர். போதைப் பொருள் கடத்தல்கள் பாகிஸ்தான், tamilnadu, துபாய் வழியாகத்தான் அதிக அளவில் நடைபெறுகிறது என மத்திய புலனாய்வு அமைப்புகள் ஆய்வில் உறுதி செய்துள்ளனர் என்றும் கூறியுள்ளார். காவல்துறை சிறப்பாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு காவல்துறையை தன் கையில் வைத்துள்ள முதல்வர் ஸ்டாலின் மீதான நேரடியான தாக்குதல் என திமுகவினர் புலம்ப தொடங்கிவிட்டனர். ஒரு மாநிலத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது என்று அந்த மாநில ஆளுநரே சொல்லும் போது நிலைமை எந்த அளவு கவலைக்கிடமாக உள்ளது என எதிர்க்கட்சிகள் வரிந்து கட்ட தொடங்கியுள்ளன. முறையற்ற நிர்வாகத்தால் சிக்கி தவிக்கும் தமிழகத்துக்கு எப்போதுதான் விடியலோ என பலரும் வாய்விட்டு புலம்ப தொடங்கியுள்ளதை பெருவாரியாக காண முடிந்தது. கள்ளச்சாராயத்தை தடுக்கவே படாத பாடுபட்டு கொண்டிருக்கும் தமிழக அரசு இந்த போதைப் பொருட்கள் விவகாரத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்பதே ஆளுநரின் பேச்சிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சொன்னதோடு நிற்காமல் அடுத்து அவர் எடுக்கவிருக்கும் நடவடிக்கையை நினைத்து மொத்த காவல்துறையும் காவல்துறை அமைச்சருமான முதல்வரும் கலக்கத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன.